வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு சதுரங்கம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் வாசந்தி அவர்கள். கதைக்கு போலாமா? அனுசுயா அண்ணாந்து பார்த்தாள். நீல நிற வானத்தில் அந்த ஒற்றை பட்சி தன்னிச்சையாக பறந்து கொண்டிருந்தது. எத்தனை நேரம் இப்படி பறந்து கொண்டிருக்கும்? அந்த பட்சிக்கு உலக பிரஜையே இல்லை. கீழே விரிந்து நிற்கும் பூமியை பற்றி அதற்கு நிச்சயம் கவலை இல்லை. வேஷம் போட வேண்டிய நிர்பந்தம் அதற்கு இல்லை. ஓ, நாம் ஏன் அந்த பட்சியாக இல்லை? நம்மை மாதிரி ஒரு வேஷம் போட வேண்டிய கட்டாயம் அதற்கு இருந்திருந்தால் அதனால் நிச்சயம் உயர பறந்திருக்க முடியாது. அத்தனை பாரத்தை தூக்கி கொண்டு நிச்சயம் முடியாது. அனுசுயா பாடும்போது அவ குரல் ரேஞ்சுக்கு லிமிட்டே கிடையாது. என்னமா பறக்கிறது பட்சி மாதிரி. கொஞ்ச நேரத்துக்குத்தான் அந்த பறப்பு. பிறகு குரலும் பார்வையும் மனசும் யதார்த்தத்துக்கு இறங்கும்போது தன்னுடைய எல்லை புரியும். புரிந்ததும் ஏன் இந்த வட்டத்துக்குள் அகப்பட்டு கொண்டோம் என்கிற திகைப்பு ஏற்படும். இந்த வட்டத்துக்குள் அகப்பட்டு கொண்டிருக்காவிட்டால் எப்படி இருந்திருப்போம்? இன்னொரு வட்டத்துக்குள் அகப்பட்டு கொண்டிருப்போம். வேறு விதமான கவலைகள், நிர்பந்தங்கள். படாரென்று இவை எல்லாவற்றையும் அறுத்து கொண்டு போக முடிந்தால் தன்னிச்சையாக சமூகத்தை பற்றின நினைப்பே இல்லாமல் எல்லா வேஷங்களையும் மறந்து களைந்து நிர்வாணமாக சங்கராபரணத்தை விரித்து கொண்டு மேலே மேலே சஞ்சரிக்க முடியுமானால் அப்பொழுது என்னை யாரும் கவனித்திருக்க மாட்டார்கள். அனுசுயா என்கிற பெயர் உலகில் எங்கும் பிரபலமாகி இருக்காது. எந்த பத்திரிகை எடுத்தாலும் புகைப்படம் வந்திருக்காது. கையை கட்டி மனசை ஒழித்து கூட்டில் அடைத்திருப்பதால் தான் எல்லார் கவனத்தையும் இழுத்திருக்கிறோம். யாருக்கு வேண்டும் இந்த கவனம்? இதனால் யாருக்கு லாபம்? மூர்த்திக்கு. இந்த நுணுக்கங்கள் எல்லாம் முதலில் புரியவில்லை அவளுக்கு. 21 வயதில் வார்த்தைகளின் ஜாலங்கள், அவை பின்னிய வர்ண தோரணங்களில், அவை தந்த போதையில் எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருந்தது. சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று மனசு துள்ளிற்று. சுதந்திரம் எத்தனை பெரிய கேலிக்கூத்து! வாசலில் கார் நிற்கும் ஓசை கேட்டு அவள் திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். கதவை அறைந்து சாத்திக் கொண்டு இறங்கும் மூர்த்தியை பார்த்ததும் அவள் பழகிப்போன பதைப்புடன் எழுந்தாள். மூர்த்தி தன்னை சுற்றி ஒரு பொதுவான தூர பார்வை பார்த்தார். அவர் பார்வைக்குள் அவள் பட்டதும் நெற்றியில் சட்டென்று சுருக்கங்கள் தோன்றின. என்ன இங்கே உட்கார்ந்திருக்க? நாளைக்கு புரோகிராம் இருக்கு, தெரியுமோ இல்லையோ? சரசரவென்று அவளுக்குள் ஒரு முகமூடி இறங்கியது. முகத்தில் ஒரு பிரசன்னம் வந்தது. தெரியும், நீங்க வர்றதுக்காக காத்துட்டு இருந்தேன். என்ன பாட்டு பாடலான்னு சொல்லுங்கோ, பிராக்டிஸ் பண்றேன். அவளுடைய பிரசன்னத்தால் பாதிக்கவே படாமல் ஒரு சிடுசிடுப்புடன் ம் என்று உருமியபடி அவர் உள்ளே சென்றார்.
கலையழகோடு அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த விஸ்தாரமான கூடத்தின் நடு மையத்தில் அவள் தம்புராவை ஜாக்கிரதையாக கார்பெட்டில் வைத்து சுருதி கொட்ட ஆரம்பித்தாள். மூர்த்தி ஒரு பெரிய காகித சுருளுடன் வந்து நின்றார். இதோ பார். காகித சுருள் விரிந்து கீழ் நோக்கி தொங்கிற்று. அதில் அவளுடைய படம், பெரிய புகைப்படம், நாளைக்கு நடக்கவிருக்கும் புரோகிராமுக்கான விளம்பரம் கொட்டை எழுத்துகளில். மெட்ராஸில் ஒரு தெரு பாக்கி இல்லை, ஒரு சுவர் பாக்கி இல்லை, எல்லாத்துலேயும் உன் முகம்தான். உனக்காக இத்தனை அலைஞ்சிட்டு வர, நீ ஆனா அந்த பிரக்ஞையே இல்லாம ஆகாசத்தை பார்த்துட்டு உட்கார்ந்திருக்க. இதற்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டு உட்கார்ந்திருப்பதில் ஏதும் அர்த்தமில்லை என்கிற உணர்வுடன் அவள் அவரை பார்த்து புன்னகைத்தாள். சொன்னேனே, உங்களுக்காகத்தான் காத்துட்ருக்கேன்னு. என்ன ராகம் பாடட்டும்? தோடி பாடட்டுமா? நீயே முடிவு செய்கிறதான்னா என்ன எதுக்கு கேட்குற? தோடி வேண்டாம், பைரவி பாடு. சென்ற கச்சேரியிலும் பைரவிதான் என்கிற ஞாபகத்தை அவள் அமுக்கினாள். சரி, அதை தவிர 2 ராகம், ரொம்ப விஸ்தாரப்படுத்தாம 4 துக்கடாக்கள், கரகர பிரியா பாடு, ரொம்ப நீட்டி முழக்காம. கரகர பிரியாவை எப்படி விஸ்தாரமாக பாடாமல் இருப்பது என்று அவள் திகைத்தாள். ராகத்தை ஆரம்பித்தவுடனேயே குரலும் மனசும் ஜிவ்வென்று ரெக்கை கட்டி கொண்டு பறப்பது இவருக்கு தெரியுமா? சரி. அவர் போட்ட லிஸ்ட் படி அவள் பாட ஆரம்பித்தாள். கற்பனை இன்று விரியவில்லை. சஞ்சரித்திராத இடங்களை தேடி போகவில்லை. கட்டி போட்டு என்னை நிர்பந்திக்காதே என்று கெஞ்சிற்று. நிறுத்து. அவள் திடுக்கிட்டு நிறுத்தினாள். மூர்த்தியின் பார்வையில் கோபம் தெரிகிறது. இப்படித்தான் நீ நாளைக்கு பாட போறியா? அத்தனை செலவழிச்சு அத்தனை விளம்பரப்படுத்தினதுக்கு எனக்கு அவமானத்தை தேடித்தர போறியா? நாளைக்கு சரியா பாடிடுவேன், கவலைப்படாதீங்கோ. எப்படி முதல் வரிசையில் உட்கார்ந்திருக்கிற பெரிய மனுஷங்களை பார்த்ததும் உற்சாகம் வந்துருமா? அவள் உதட்டை கடித்து கொண்டாள். இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு மனசு மரத்து கூட போய்விட்டது. இப்படிப்பட்ட பேச்சு இவருக்கு ஏதோ ஒரு வகையில் திருப்தி அளிக்கிறது. ஏன்? உன்னை ஆள்கிறவன் நான் என்கிற ஆணவத்தில் ஏற்படும் திருப்தியா? நான் இல்லாவிட்டால் நீ இந்த நிலைக்கு உயர்ந்திருப்பாயா என்ற ஆணவமா? அவள் சமயம் கிடைத்த போதெல்லாம் மேடைகளில் வேட்டிகளில் வலியுறுத்தும் வார்த்தைகள். என் முன்னேற்றத்திற்கு என் கணவர்தான் காரணம். எனக்கு கிடைக்கும் புகழும் பெருமைகளும் அவருக்கு சேர வேண்டியவை. இந்த வார்த்தைகள் அவருக்கு கவசம் மாதிரி. யாரும் தைரியத்துடன் அவளை அணுக விடாமல் பார்த்து கொள்ளும் கவசம். நாளா வட்டத்தில் அந்த வார்த்தைகளை அவளே நம்புகிற அளவுக்கு புத்தி அடிமைப்பட்டு போயிற்று. மெஸ்மரைஸ் ஆனார் போல, வேஷம் நிஜமாகி போனார் போல. அவள் தம்புராவை எடுத்து வைத்துவிட்டு முகத்தை கழுவி கொண்டு வந்து கண்ணாடி முன் நின்றாள். எதிரில் தெரிந்த உருவத்தை பார்த்து அவளுக்கே திகைப்பாக இருந்தது. முகத்தில் இன்னும் பளபளப்பு இருந்தது. தந்தமாய் மின்னிற்று. மார்பும் தோளும் இடையும் செதுக்கி வைத்த மாதிரி.
7 கடல் தாண்டி தேடினாலும் என் பெண் மாதிரி கிடைப்பாளா ஐயா? இந்த மாதிரி ஒரு குரலும் அழகும் சேர்ந்து நீ பார்த்திருக்கியா ஐயா? அம்மாவின் யதார்த்தமான லௌகீக பேச்சை நினைத்தால் இப்பவும் சிரிப்பு வருகிறது. கூடவே கண்களில் நீர் நிறைகிறது. மொத்தத்தில் நான் என்றுமே மனுஷியாக கருதப்படவில்லை. நான் வெறும் பண்டம், வியாபாரத்திற்கான பண்டம். அம்மா ஒருவித வியாபாரத்திற்கு உபயோகிக்க பார்த்தாள். இப்பொழுது மூர்த்தி வேறு வித வியாபாரத்துக்கு உபயோகிக்கிறார். 20 வருஷங்களுக்கு முன்னால் அவர் சொன்ன வார்த்தைகள் இன்னும் நினைவில் பசுமையாக நிற்கிறது. எத்தனை பெரிய பொக்கிஷம் தெரியுமா நீ? இத்தனை சௌந்தரியமும் இத்தனை கலைஞானமும் இதுவரை யாருக்குமே இருந்ததில்லை அனுசியா. நீ உலக புகழ் அடைய வேண்டியவள். இந்த மாதிரி ஒரு சாக்கடையில் நீ இருந்தியானால் உன்னுடைய திறமை எப்படி வெளிச்சத்துக்கு வரும்? நான் உன்னை பிரபலமாக்குறேன், உலகம் புகழும்படி செய்கிறேன். அது மாத்திரம் இல்லை அனுசியா, நான் உன்னை கல்யாணம் செய்துக்கிறேன். அன்று அந்த வார்த்தைகளை கேட்டு சிலிர்த்து போனது இன்னும் பசுமையாக நினைவில் நிற்கிறது. திடீரென்று அவளுள் ஒரு ஆத்திரம் வந்தது. நீட்டி முழக்கின்றுதான் பாடுவேன், விஸ்தாரமாய்த்தான் பாடுவேன். நீ யார் என்னை சொல்ல? உனக்கு என்ன தெரியும் கரகர பிரியாவை பற்றி? நீ ஒரு ஞான சூன்யம், நீ ஒரு... அவள் சட்டென்று திடுக்கிட்டாள். இப்பொழுதெல்லாம் வர வர தன்னுள் இப்படி ஒரு ஆத்திரம் கிளம்புவதைக் கண்டு பயமாக இருந்தது. என்ன நேர்ந்து விட்டது நமக்கு? என்ன நன்றி கெட்டத்தனம் நமக்கு? அவள் அவசரமாக தம்புராவை எடுத்து வைத்துக் கொண்டாள். கரகர பிரியாவை விஸ்தாரமாக எனக்காக பாடுகிறேன். நிதானமாக சவுக்கத்தில் ஆரம்பித்து படிப்படியாக சஞ்சரித்து மேல் சட்ஜமத்துக்கும் பஞ்சமத்துக்கும் மிதந்து நட்சத்திர பூவாய் பிற்காக்களை உதிர்க்கையில் கண்ணில் இருந்து நீர் ஆறாய் பெருகிற்று. எத்தனை ஆனந்தம், எத்தனை பரவசம்! என்னுள் பொங்கும் இந்த பரவசத்தை எத்தனை மூர்த்திகள் முனைந்தாலும் அமுக்க முடியாது. ஏதோ ஒரு உள்ளுணர்வுடன் அவள் கண்ணை திறந்தாள். எதிரே ஒரு பெரியவர் உட்கார்ந்திருந்தார், கண்ணை மூடிய பரவச நிலையில். அவள் பாட்டை சட்டென்று நிறுத்தினாள். யார் இவர்? எத்தனை நேரமாக இப்படி உட்கார்ந்திருக்கிறார்? வாசல் கதவு திறந்தே இருந்ததோ? பாட்டு நின்றதை உணர்ந்து அவள் தன்னை பார்ப்பதைக் கண்டு மரியாதையுடன் எழுந்து நின்றார். நமஸ்காரம், நீங்க என்னை மன்னிக்கணும். உங்களை பார்க்கத்தான் வந்தேன். கதவு திறந்திருந்தது, நானா உள்ள நுழைஞ்சிட்டேன். இத்தனை அற்புதமான சங்கீதத்தை எதிரில் உட்கார்ந்து ரசிக்கணும் போல இருந்தது. அவர் சங்கீதத்தில் கிறங்கி போயிருந்தது பார்வையிலும் குரலிலும் தெரிந்தது. நடுத்தர வயதாக தோன்றிற்று. வாட்ட சாட்டமான ஒரு கம்பீரம் தெரிந்தது. அவள் மென்மையாக புன்னகைத்தாள். உட்காருங்கோ, என்ன காரியமா பார்க்க வந்தேன்? டெல்லியில ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்க போகிறது. ஐக்கிய மாநாடுகள் கலந்துக்கிற மாநாடு. அந்த மகாநாடு முடிகிற சமயத்தில் உங்கள் கச்சேரியை வச்சுக்கணும்னு பிரைம் மினிஸ்டரே விருப்பத்தை தெரிவிச்சாராம். லேசான பிரமிப்பு அவளுள் எட்டி பார்த்தது. ஒரு சின்ன சந்தோஷம் மனசை வியாபித்தது.
நீங்கள் டெல்லியிலேருந்து வந்திருக்கேளா? இல்லைம்மா, நான் இந்த ஊரில் தான் இருக்கேன். சீஃப் செக்ரட்டரியாக இந்த ஊருக்கு வந்து 2 மாதம்தான் ஆறுது. இன்னைக்கு காத்தால டெல்லியிலேருந்து ஃபோன் வந்தது, உங்களை அந்த ப்ரோக்ராமுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்னு. எப்போ அந்த கான்ஃபரன்ஸ்? அடுத்த மாதம் 14ஆம் தேதி. அவள் தயங்கி கொண்டு சிரித்தாள். இந்த ப்ரோக்ராம் விஷயமெல்லாம் என் கணவர் தான் பார்த்துக்கிறார். அவர்கிட்ட நீங்கள் பேசினேன்னா தீர்மானம் பண்ணிக்கலாம். சரி, நாளைக்கு அவரை எப்போ பார்க்கலாம்? காலை வேளையில் 8 மணிக்குள்ளே பார்க்கலாம். ஆனால் நாளைக்கு எனக்கு கச்சேரி இருக்குது. நாளைக்கு காத்தால அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார். ஒன்று பண்ணுறேன், கச்சேரியில் நாளைக்கு அவரை பார்த்து பேசிடுறேனே. தாராளமா. மூர்த்தி படுத்து கொண்டு விட்டார் என்று தோன்றிற்று. அவள் அறைக்குள் மெல்ல நுழைந்தாள். சுவரை பார்த்தபடி படுத்திருந்த அவருடைய தோள்கள் கண்ணில் பட்டன. சிவந்த திடகாத்திரமான தோள்கள். அவளுள் சட்டென்று ஒரு தாபம் பிரவாகமாக கிளம்பிற்று. அடக்க முடியாது போல மூச்சு திணறிற்று. அவள் ஓசைப்படாமல் கட்டில் மேல் குனிந்து அவர் தோளின் மேல் தன் அதரங்களை பதித்தாள். மூர்த்தி சரேல் என்று திரும்பினார். அவளையும் அவள் நின்ற நிலையையும் பார்த்து சுறுசுறுவென்று அவர் முகத்தில் கோபம் ஏறுவதைக் கண்டு ஒரு பயம் எழுந்தது. பேசாம ஒரு ரூமுக்கு போயிடு, மறுபடி இந்த மாதிரி வந்து நிற்காத. அவமானத்தில் உடம்பு குன்றி போயிற்று. ஆனால் கண்களிலிருந்து கரகரவென்று நீர் வழிந்தது. எவ்வளவோ முறை கேட்டு தோற்றுப்போன கேள்வி மறுபடி துரத்தி கொண்டு வந்தது. ஏன் என்னை எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், எதுக்கு? அவர் முகத்தில் கோபத்துடன் ஒரு அலுப்பும் தெரிந்தது. எதுக்கா இருந்தாலும் இதுக்கில்லை நிச்சயமா. அவளால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. சுய பச்சாதாபமும் துக்கமும் கரை புரண்டு எழுந்தது. நான் என்ன தப்பு பண்ணினேன்? எதுக்கு இந்த தண்டனை? நானும் ஒரு மனுஷி, எனக்கு உணர்ச்சிகள் உண்டு. இந்த புகழும் பணமும் எனக்கு வேண்டாம். எனக்கு நீங்க தான் வேணும், நம்புங்கோ. மூர்த்தி கட்டிலை விட்டு இறங்கினார். பலவந்தமாக அவளுடைய தோளின் மேல் இரு கைகளையும் பாரமாக அமுக்கி அவளுடைய அறைக்கு தள்ளி கொண்டு போனார். அவளை கட்டில் மேல் அமர்த்தி, பேசாம தூங்கு, நாளைக்கு புரோகிராம் இருக்கு என்று கூறிவிட்டு கதவை சாத்தி கொண்டு போனார். அவள் தாங்க முடியாதவளாய் தலையணியில் முகத்தை கவிழ்த்து கொண்டு விசித்து விசித்து அழுதாள். நாளைக்கு புரோகிராம், நாளைக்கு புரோகிராம். இதை தவிர வேறு எந்த உணர்வும் அவளை பார்த்ததும் அவருக்கு ஏன் ஏற்படுவதில்லை? மற்ற ஆண்கள் எல்லாம் அவளுடைய அழகை கண்டு நிதானம் இழக்கும்போது இவருக்கு மட்டும் எப்படி இப்படி பாராமுகமாக இருக்க முடிகிறது? மறுநாளைக்கு கச்சேரியில் சீஃப் செக்ரட்டரி ஸ்ரீனிவாசன் முன் வரிசையில் உட்கார்ந்திருந்தார். அவள் பாட ஆரம்பித்ததுமே அவர் முகம் பரவசப்பட்டு போனதை அவள் கண்டாள். மனசில் இதுவரை உணர்ந்தறியாத உற்சாகம் கரை புரண்டு போயிற்று. கரகரப்பிரியா விஸ்தாரமாக பாடாதே என்று மூர்த்தி சொல்லி இருந்தது அறவே மறந்து போயிற்று. கரகரப்பிரியா தெரியாத பிரதேசங்களை சாம்ராஜ்யங்களை தேடப் போயிற்று ஆர்வமாக. கச்சேரி முடிந்து ஆட்கள் கலைந்தனர்.
என்ன திமிரு இருந்தா இப்படி செய்வே நீ? நான் சொன்னதை மீறி செய்ய துணிஞ்சிட்டியா? அவன் மெல்லிய குரலில் சொன்னான். நான் வேணும்னு செய்யலை, நம்புங்கோ. புகழ் கிடைச்சிருச்சுங்கிற திமிர் உனக்கு. உனக்கு விழற மாலையெல்லாம் உன்னோட முயற்சியாலன்னு நினச்சிட்டியா? நான் ஒருத்த இல்லைன்னா நீ எந்த நிலைமையில இருந்திருப்பேன்னு தெரியுமா? அவள் தலையை குனிந்து கொண்டாள். அவள் ஒரு ஆயாசத்துடன் மடித்து புடவையை அலமாரிக்குள் வைத்தாள். கச்சேரிக்கு அணிந்து கொண்டு போன நகைகளை அவிழ்த்து வைத்தாள். இனிமே நான் சொல்றபடி நடந்துக்கலைன்னா தெரியும் செய்தி. எவனாவது பைத்தியக்காரன் உன்னை புகழ்ந்துட்டான்னா உனக்கு தலைகால் புரியறதில்ல. எவனோடு எத்தனை நேரம் பேசலான்னு விவஸ்தை வேணும். ஒரு நயா பைசாவுக்கு உபயோகம் இல்லாத ஆட்கள் யாருன்னு எடை போட தெரியணும். உன் பாட்டை புகழ்ந்தவனுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணினியானால் தெருவில் நிற்க வேண்டியதுதான். அவள் எதுவும் பேசாமல் படுக்கை அறையை ஒட்டினாற் போல் இருந்த பால்கனியில் போய் நின்றாள். அவருடைய பேச்சை கேட்க அருவருப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட அம்மாவின் பேச்சு மாதிரி இருந்தது. அம்மா உடலை வைத்து வியாபாரம் செய்தாள், இவர் குரலை வைத்து வியாபாரம் செய்கிறார். இதுவும் ஒரு வகை வேசித்தனம் என்று தோன்றிற்று. அந்த ஸ்ரீனிவாசன் அடிக்கடி வர ஆரம்பித்தார். சில சமயங்களில் மூர்த்தி இருப்பார். மூர்த்தி இல்லாத சமயங்களில் அவர் பேச்சிலும் பாவனைகளிலும் அதிக நெருக்கம் தெரிவதை அவள் கவனித்தும் கவனிக்காத மாதிரி இருந்தாள். அவருடைய நெருக்கமான பேச்சு தன்னுள் எந்தவித கலவரத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை உணர்கையில் திகைப்பு ஏற்பட்டது. வாஸ்தவத்தில் அவருடைய பேச்சு அவளுக்கு இதமாக இருந்தது. புண்ணுக்கு இதமாக மருந்து தடவுகிற மாதிரி. அவருடைய பாராட்டுகளில் ஒரு ஆத்மார்த்த அபிமானமும் சங்கீதத்தில் ஆழ்ந்த ஞானமும் தெரிந்தது காரணமாக இருக்க வேண்டும். அந்த பாராட்டுகளில் எந்த வியாபார நோக்கமும் இல்லாதது காரணமாய் இருக்க வேண்டும். நாள் செல்ல செல்ல அவர் வருகையை தான் எதிர்நோக்க ஆரம்பித்திருப்பது அவளுக்கு லேசான அதிர்வை தந்தது. மூர்த்தி இதையெல்லாம் கவனித்திருப்பாரா, கவனித்தும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறாரா என்று அவளுள் ஒரு பயம் ஏற்பட்டது. அவரை ஆழம் பார்ப்பதற்காக அன்று காலை மெல்லச் சொன்னாள். அந்த ஸ்ரீனிவாசன் எதுக்கு இங்கே அடிக்கடி வரணும்? டெல்லி ப்ரோக்ராமும் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணினப்புறம் அவர் எதுக்கு வரணும்? ஏ, அவர் வந்தால் உன்னை என்ன பண்ணுறார்? அவர் பெரிய மனுஷன், நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு. அவருடைய சிநேகிதம் நமக்கு நல்லது தானே? உபயோகமத்தவனோடெல்லாம் உனக்கு பேச பிடிக்கும். டெல்லியிலையும் வெளிநாட்டிலையும் தொடர்பு வச்சிருக்கிற ஸ்ரீனிவாசனோட பேச உனக்கு கசக்கிறதா? அவள் தனக்குள் சிரித்து கொண்டாள். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். இது சிறுகதையாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 2 பகுதிகளாக படிக்கலான் இருக்கேன். அதனால் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.